வணக்கம். அவ்வையார், அகத்தியர், திருவள்ளுவர் இவர்களெல்லாம் ஒருவர்தான் என்று நாம் கருதிவிடக்கூடாது. ஔவையாரிலே பல அவ்வையார் இருக்கின்றார்கள். சங்ககால அவ்வையார், அதன் பிறகு சிற்றிலக்கிய கால அவ்வையார், சித்தர் இலக்கிய கால அவ்வையார் என்று பல நிலைகளில் அவ்வையார் என்ற பெயரிலே பல இலக்கியங்கள் நமக்கு கிடைக்கின்றன. அகத்தியர் என்பவரும் பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்து வந்திருக்கின்றார். புராண கால அகத்தியர், ராமாயண கால அகத்தியர், சிற்றிலக்கிய கால அகத்தியர், சங்க கால அகத்தியர், அது மட்டுமில்லாமல் சித்தர் இலக்கிய கால அகத்தியர், இப்படி பல்வேறு அகத்தியர்களும் இருக்கின்றார்கள். அனைத்து அகத்தியர்களும் ஒருவர் அல்லர். அதே போல்தான் திருவள்ளுவர். திருவள்ளுவரும் திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவரும் இருக்கின்றார். ஞானவெட்டியான் என்கின்ற சித்தர் இலக்கிய நூலை இயற்றிய திருவள்ளுவரும் இருக்கின்றார். எனவே பல்வேறு காலங்களில் அவ்வையார், அகத்தியர், திருவள்ளுவர் பல்வேறு காலங்களில் ஒரே பெயரோடு பல்வேறு இலக்கியங்களை இயற்றியிருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் ஒருவர் அல்லர். நன்றி.